LIVE போட்டு 48 செகண்ட் ஆகுது, இன்னும் யாரையுமே காணோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் விடுகதை மாதிரி ஒரு பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுக்கு பதில் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி டாபிக் விடுகதை தான். கால்கள் இல்லாமல் ஓடும், வாய் இல்லாமல் பேசும், அது என்ன? கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கால்கள் இல்லாமல் ஓடும், வாய் இல்லாமல் பேசும், அது என்ன? ஸோ இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கால்கள் இல்லாமல் ஓடும், வாய் இல்லாமல் பேசும், அது என்ன? ஸோ இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த விடுகதை டாபிக் தான் எடுத்திருக்கேன். பிடிச்சவங்க மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி விடுகதை பார்த்தீங்கன்னா, கால்கள் இல்லாமல் ஓடும், வாய் இல்லாமல் பேசும், அது என்ன? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக பதில் சொன்னீங்கன்னா அடுத்த விடுகதைக்கு நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். யார் தான் ஃபஸ்ட்டு கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். ஸோ இந்த விடுகதைக்கு ஆன்சர் யார் கரெக்டாக கமெண்ட்டில் சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். உங்களுக்கான சேலஞ்ச் இது. கால்கள் இல்லாமல் ஓடும், வாய் இல்லாமல் பேசும், அது என்ன? என்ன யாருக்குமே தெரியலை. சும்மா கெஸ் பண்ணி கூட கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்டாக சொல்லணும்னு அவசியம் இல்லை, கெஸ் பண்ணி சொல்லுங்கள்.
ஸோ இன்னைக்கு விடுகதையில் கால்கள் இல்லாமல் ஓடும், வாய் இல்லாமல் பேசும், அது என்ன? பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணால் நல்லாயிருக்கும். கெஸ் பண்ணி கூட கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்டாக சொல்லணும்னு அவசியம் இல்லை, கெஸ் பண்ணுங்கள், நான் க்ளூ கொடுக்குறேன். கால்கள் இல்லாமல் ஓடும், வாய் இல்லாமல் பேசும், அது என்ன? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் இது ஒரு கேம் தான். யார் தான் சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். 41 பேர் பார்த்துட்ருக்கீங்க. யாரோ ஒருத்தர் ஒரு கெஸ் பண்ணி சொல்லுங்கள். கால்கள் இல்லாமல் ஓடும், வாய் இல்லாமல் பேசும், அது என்ன? ஸோ இன்றைய டாபிக் விடுகதை இதுதான். எத்தனை பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். இதை கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா அடுத்த விடுகதைக்கு நான் போயிடலாம். யாரோ ஒருத்தவங்க கெஸ் பண்ணி ஒரு கமெண்ட் பண்ணுங்கப்பா. கால்கள் இல்லாமல் ஓடும், வாய் இல்லாமல் பேசும், அது என்ன? பார்ப்போம் யார் தான் கரெக்டாக பதில் சொல்கிறீங்கன்னுட்டு. நல்லா யோசித்து கூட சொல்லுங்கள். ஜஸ்ட்டு கெஸ் பண்ணி சொன்னால் கூட ஓகே தான். நான் உங்களுக்கு க்ளூ கொடுக்குறேன். Hi bro, Naren art studio, guess பண்ணி சொல்லுங்கள் ப்ரோ. ஸோ கால்கள் இல்லாமல் ஓடும், வாய் இல்லாமல் பேசும், அது என்ன? ரொம்ப ஈஸியான ஆன்சர் தான். அது இல்லாமல் இருக்கவே முடியாது. ஏன்னா வாழ்க்கைக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அங்கமே அதான். எத்தனை பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். Naren art studio bro. So guess பண்ணி கூட சொல்லுங்கள். கால்கள் இல்லாமல் ஓடும், வாய் இல்லாமல் பேசும், அது என்ன? ஸோ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு, ஒருத்தரும் சொல்லலை. ஸோ யோசிங்க. தெரியாது ப்ரோ, சும்மா கெஸ் பண்ணுங்க ப்ரோ. அதாவது என்ன சொல்கிறது, முக்கியமான ஒரு வாழ்க்கையில் முக்கியமான ஒரு பங்கே அதுதான். அது இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. ஸோ இதுதான் க்ளூ.
கால்கள் இல்லாமல் ஓடும், வாய் இல்லாமல் பேசும். சரி, ஒரு 10 மினிட்ஸ் டைம். ஒரு கரெக்டாக இப்போ வந்து 6:30 ஆகி மினிட்ஸ் ஆகுது. 6 மினிட்ஸ் 30 செகண்ட் ஆகுது. கரெக்டாக 10 மினிட்ஸில் வந்து உங்களுக்கு நான் ஆன்சர் சொல்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் கெஸ் பண்ணுங்கள், யார் தான் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். கால்கள் இல்லாமல் ஓடும், வாய் இல்லாமல் பேசும், அது என்ன? ஸோ உங்கள் ஃப்ரெண்டு கூட இதை ஷேர் பண்ணி கூட கேளுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி என்னன்னு கேளுங்க. கால்கள் இல்லாமல் ஓடும், வாய் இல்லாமல் பேசும். என்னப்பா ஒருத்தருமே சொல்லலை. நரேஷ் ஆர்ட் ஸ்டுடியோ வச்சு கொஞ்சம் வெளிப்படையாக சொல்லிட்டு அது தெரியாதுன்னுட்டு மற்ற யாருமே எதுவுமே கமெண்டே சொல்லலை. பார்ப்போம். கரெக்டாக 10 மினிட்ஸ் தான். இப்போ 7:30 கிட்ட ஆயிடுச்சு. கரெக்டாக 10 மினிட்ஸ் வந்ததுக்கப்புறம் நான் ஆன்சர் சொல்லிட்டு நெக்ஸ்ட் விடுகதைக்கு போயிடுவேன். ஸோ பார்க்குறவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Wow, super bro, super. கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்க. உண்மையுமே கரெக்டான ஆன்சர் அவர் தான். நேரம்ன்றது தான். ஏன்னா கால்கள் இல்லாமல் ஓடும், வாய் இல்லாமல் பேசும், நேரம். ஸோ சூப்பர் ப்ரோ, வாழ்த்துக்கள். உழவர் பெருமக்கள், சூப்பர் ப்ரோ. நீங்கள் ஒருத்தர் கரெக்டாக சொல்லிட்டீங்க. ஸோ நெக்ஸ்ட் விடுகதைக்கு போகலாமா? ஸோ நெக்ஸ்ட் விடுகதை இதான். ஸோ உடைந்தால்தான் பயன்படுத்த முடியும், அது என்ன? ஸோ இப்போ ரெண்டாவது விடுகதைக்கு போயிட்டோம். ஃபஸ்ட்டு விடுகதைக்கு வந்து கரெக்டாக சொல்லிட்டாரு நம்ம உழவர் பெருமக்கள். ஸோ நீங்கள் கரெக்டாக சொல்கிற வரைக்கும் நான் நெக்ஸ்ட் விடுகதைக்கு போகவே மாட்டேன். ஸோ இதையும் கரெக்டாக சொன்னீங்கன்னா அடுத்த விடுகதை. ப்ரோ உண்மையாக வாழ்த்துக்கள் ப்ரோ, உழவர் பெருமக்கள் உண்மையுமே வாழ்த்துக்கள் ப்ரோ. நீங்கள் கரெக்டாக ட்ரை பண்ணியிருக்கீங்க, கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. ஸோ உடைந்தால் தான் பயன்படுத்த முடியும், அது என்ன? உடைந்தால் தான் பயன்படுத்த முடியும், அது என்ன? யாராவது ஒருத்தர் சொல்றீங்களா பாப்போம். யோசிங்க.
இல்லை ப்ரோ, அது கிடையாது ப்ரோ. கீதா குமார் கீதா, நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்க, கண்டிப்பாக உங்களை அப்ரிஷியேட் பண்ணலாம். அப்பளம் கிடையாது. ஏன்னா அப்பளம் வந்து வறுக்கும்போது உடையும், வறுக்கிறதுக்கு முன்னாடி உடையாதுல்ல. உடைந்தால்தான் பயன்படுத்த முடியும். அது என்ன? பாப்போம் எத்தனை பேர் கரெக்டாக கெஸ் பண்ணி சொல்கிறீங்கன்னுட்டு. பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. நிலம். நிலம் இல்லை ப்ரோ. நிலமா? நிலம் இல்லை. நல்லா யோசிங்க. உடைந்தால்தான் பயன்படுத்த முடியும். சமையல் முக்கியமா. நீங்க சொல்ற எல்லா ஆன்சருமே இது கூட மேட்சா வர முடியாது. ஆனா அதுக்கு கல்யாணி கல்யாணி நீங்க ட்ரை பண்ணிருக்கீங்க, சூப்பர். ஸோ ஒரு குழுன்னு பார்த்தா சமையலுக்கு பயன்படுத்துவாங்க. வெல்சாம்ஸ் வேர்க்கடலை, வேர்க்கடலை இல்லை ப்ரோ. ஆனால் நீங்கள் சொல்கிற அப்பளம் ஆனால் இது எல்லாமே ஒரே மாதிரி தான் வருதான், அதுவும் கிடையாது. முக்கியமான ஒன்று, அது நிறையா வெரைட்டி வெரைட்டியாக பண்ணுவாங்க. அதை வச்சு அதை உடஞ்சா தான் பயன்படுத்த முடியும். அதை வச்சு நிறையா டிஷ்ஷஸ் பண்ணலாம். வீடியோ பிளரராக இருக்கா? எனக்கு நெட்வொர்க் இஷ்யூவாக இருக்குது ப்ரோ. அதான் எனக்கு ரொம்ப நெட்வொர்க் இஷ்யூ. விடுகதை அதை இன்னொரு டைம் சரி பண்ணிடுறேன். வாவ் கல்யாணி கல்யாணி சூப்பர், கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. எக்கு தான். ஏன்னா உடஞ்சதுக்கப்புறம் தான் அதை பயன்படுத்தவே முடியும். உடச்சா மட்டும்தான் பயன்படுத்த முடியும் egg. Super super. So Kalyani உங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு விடுகதைக்கு போவோமா? ஸோ எனக்கு கொஞ்சம் நெட்வொர்க் இஷ்யூனால கொஞ்சம் கிளியராக இல்லை. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் அதை சரி பண்ணுறேன். Correct bro, Naren art studio. அதையும் நான் யோசித்தேன். கோகோனட்டும் உடைச்சா தான் பயன்படுத்த முடியும். அதான் சொல்கிறேன்ல, இந்த வேர்க்கடலை, கோகோனட்டு, அப்பளம் இது எல்லாமே அப்படி தானே. சரி ஓகே, இந்த வாட்டி பாருங்கள். எத்தனை எடுத்தாலும் ஒரு ஒரு பெருமக்கள் ப்ரோ, சூப்பர் ப்ரோ. கல்யாணி அவங்க சொல்லிட்டாங்க, பட் நீங்களும் கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஸோ மூணாவது விடுகதை பார்த்தீங்கன்னா, எத்தனை எடுத்தாலும் எப்போதும் குறையாத ஒன்று, அது என்ன? எத்தனை எடுத்தாலும் எப்போதும் குறையாத ஒன்று, அது என்ன? கெஸ் பண்ணுங்க. இல்லை ப்ரோ, கடல் கிடையாது. நரேன் ஆர்ட். எத்தனை எடுத்தாலும் எத்தனை எடுத்தாலும் எப்போதும் குறையாத ஒன்று. ஸோ ஹியூமன்ஸ் கிட்ட இருக்கிறது தான். அது எவ்வளோ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆனால் எப்பயுமே குறையாது. ஸோ இதான் கெஸ். க்ளூ கொடுத்துட்டேன், கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். உங்களுக்கு தெரிஞ்சதை கெஸ் பண்ணி சொல்லுங்கள், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எத்தனை எடுத்தாலும் எப்போதும் குறையாத ஒன்று. பார்க்குறேன். மறுபடியும் ஒன்றுலேருந்து ஆரம்பிச்சிடுச்சே. ஓகே, ஃபைனல் இதான். சரி ஓகே, ஃபைனல்.
ஸோ எத்தனை எடுத்தாலும் எப்போதும் குறையாத ஒன்று ஹியூமன்ஸ்குள்ளே இருக்குது. அது நீங்கள் எவ்வளோ வேணாலும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், அது குறையவே குறையாது. ஜஸ்ட் கெஸ் பண்ணுங்க. எனக்கு நெட்வொர்க் இஷ்யூனால என்னால் இந்த லைவ் சரியாக பண்ண முடியல. நெக்ஸ்ட் டைம் நான் அதை கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இதோட நான் இந்த லைவை எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இதுக்கு ஆன்சர் என்னென்னா அறிவு. எத்தனை எடுத்தாலும் எப்போதும் குறையாது. ஏன்னா நீங்கள் எவ்வளோ வேணாலும் யோசிச்சிக்கலாம். ஸோ அது அந்த என்ன சொல்கிறது, அந்த அறிவுன்றது வந்து குறையவே குறையாது. இதுதான் ஆன்சர். சரி, ஓகே. எனக்கு நெட்வொர்க் இஷ்யூனால எனக்கு இந்த லைவ் இதோட நிப்பாட்டிக்கலாம்னு நினைக்கிறேன். Okay friends, bye.